யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து வக்கர பயிற்சி அடைஞ்சு ரிவர்ஸில் இறங்கி நமக்கு வந்து ராசியில் உட்காந்துட்டார். இது நாள் வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் இருந்து நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். அடிக்கடி கான்வர்சேஷன், வாக்குவாதங்கள், நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயத்தையும் பண்ண முடியல. பண ரீதியான விஷயங்களை பல விதமான முடக்கங்கள் ஏற்படுத்தியிருக்கும். நம்ம நினைப்போம் இன்னைக்கு இந்த விஷயத்தை பண்ணிடணும், இந்த பணம் வரும் அப்படின்னு பிளான் பண்ணால் அந்த பணம் வர இடத்துல சின்னதாக ஒரு தடையை ஒன்று போட்டுருவார். அதாவது அதில் வந்து லாபமாக வர வேண்டிய இடத்துல நஷ்டமாக வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருப்பார். இதே தான் பலவிதமான சூழ்நிலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அந்த சூழ்நிலையிலேருந்து இப்போது வக்கரகதி அடைஞ்ச சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக செயல்பட போகிறார். ஆட்சி வீடு தான் இரண்டுமே அப்படின்னு பார்த்தா கூட சுயஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடிய அந்த சனி பின்னாடி வரும்பொழுது எப்பயுமே தாக்கங்கள் குறைவாக இருக்கும். அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. டைரெக்டாக சுற்றி வர்றதுக்கும் பின்னோக்கி நகரத்துக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு. அதாவது கொஞ்சம் பாசிட்டிவான வைப்ரேஷன்ன்றது ஜாஸ்தியாகவே எதிர்பார்க்கலாம். இப்போ சுயஸ்தானத்தில் சனி உட்கார்றதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை சரி கட்டுறதுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். ஸோ இந்த பிரச்சனைக்கு இதெல்லாம் பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு தைரியமாக ஒரு விஷயத்தில் இறங்கி இதை நம்ம செஞ்சு அது சரி வரும் அப்படின்னு பிளான் பண்ண முடியும். வீட்டுக்குள்ளே இருந்த கருத்து முரண்பாடுகள் மாறத்துக்குண்டான சூழ்நிலைகள் உண்டு. சப்போர்ட் ஜோனில் நீங்கள் இருப்பீங்க. அதாவது இதெல்லாம் செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு சுதாரிப்போடு நீங்கள் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக திங்க் பண்ணக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். சனி உட்காந்துருக்கு ராசியில் அப்படின்னு பார்க்கும்போது ஆற்றல் அதிகமாகவே இருக்கும். கரெக்டாக டிசிஷன் எடுக்கிறதுக்கு உண்டான தன்மையும் இருக்கும். அடுத்து மூன்றாம் வீடு, இது வந்து பார்த்திங்கன்னா சகோதர ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். அந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு மூன்றாவது வீட்டில் இருக்குது அப்படின்னா சகோதர பாசமெல்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ராகுவுக்கு கூட பிறந்தவங்களோட அன்பாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஆனால் அன்பு பாசத்துக்கு எந்த குறைவும் இருக்காது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியம், அசாத்தியமான தைரியம் இருக்கும். ராகு உட்காந்துருக்குன்னாவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பிளான் பண்ணுவோம், சின்னதாக பிளானே பண்ண வராது. அதாவது இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே நமக்கு. ராகு அமர்ந்திருக்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி பிரம்மாண்டமான தாட்டெல்லாம் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து நமக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது நாள் வரைக்கும் வந்து பத்து ரூபாவில் ஒரு பிளான் பண்ணுறோம், இப்போ பத்தாயிரம் ரூபாவில் பிளான் பண்ணுவோம். அந்த மாதிரி பிரம்மாண்டமான விஷயங்களில் நம்மளை கொண்டு போய் அதை தள்ளி விட்டுடும். இது நீங்கள் சுதாரிப்போடு ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும், பெரிய பிரச்சனைகள் வராமல் நீங்கள் காத்துக்கலாம். வரவுகள் அப்படின்றது ரொம்ப ஈக்குவலாக வந்துக்கிட்டே இருக்கும். செலவுகள் வரவுகள் அப்படின்றது ரெண்டுத்துக்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், பெரிய பெரிய விஷயங்களை கால் வைக்காமல் சுதாரிப்போடு நடந்துக்கோங்க அப்படின்னு.
அடுத்து ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருக்கு. இந்த இரண்டு கிரக இணைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்களகரமான இணைவுகள். குரு செவ்வாய் சேர்ந்தாலே குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யோகம் கிடைச்சிருக்கனால ஆன்மீக சிந்தனைகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். எல்லா கஷ்டத்தையுமே கடவுள் மேலே பாரத்தை தூக்கி போட்டு நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் ஏற்படும். புத்திர பாக்கியம் அப்படின்றது எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு நல்ல வாய்ப்புகளும் உண்டு. குலதெய்வ அருள்ன்றது நிரம்ப கிடைக்கும். அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் உண்டு. வரவுகள் தாராளமாக ஆகும். அதற்கேற்ற செலவுகள் உண்டு. ஆனாலும் வரவுகள் வராமல் இருக்கும்பொழுது தான் நமக்கு பெரிய தாக்கம் ஏற்படும். வரவுகள் எந்த தடையும் இல்லாமல் வர்றதுனால அதில் நீங்கள் சந்தோஷமாகவே இருந்துக்கலாம். அடுத்து ஆறாவது வீடு. ஆறாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல சூரியனுடைய அமர்வு இருக்கு. சூரியன் ஆறுல இருக்காரு அப்படின்னு சொன்னாலே ரொம்ப முக்கியமாக நம்ம கவனமாக இருக்க வேண்டியது, ரொம்ப அதாவது உஷாராக இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கணும். உயர் அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து கண்காணிப்புலேயே வச்சுருப்பாங்க. ஏதாவது சின்ன தவறு பண்ணுவோமா அப்படின்னு அவங்க கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆறில் சூரியன் இருந்தால் நோய் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கண் தொந்தரவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சார்ந்த கொப்பளங்கள் வருது, வயிறு உபாதைகள் வருது, செரிமான பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே தான் நான் சொன்ன மாதிரி அரசு தொடர்போடு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். வார்த்தைகளை கவனம் தேவை. நம்ம என்ன விஷயம் செய்கிறோன்றதை ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து செய்கிறது பல நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதில் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. அடுத்து ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் புதனுடைய இணைவு இருக்குது. இந்த அமர்வை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மங்களகரமான அமைவு தான். ஏன்னா ரெண்டுமே வந்து நமக்கு ஒரு சுப கிரகங்கள் தான். பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பண வரவுகள் வந்ததுன்னா அதை எடுத்து உடனே ஒரு பிளானில் சேமிப்பாக போட்டுருங்க. திரும்பி திரும்பி அந்த பணத்தை வச்சு வேறு எந்த விஷயத்தையுமே நீங்கள் ட்ரையே பண்ணாதீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து உட்காந்துருக்கிற கிரகங்கள் எல்லாமே ஆடம்பரமான விஷயங்களை நம்மளை கொண்டு போய் திணிச்சு விட்டுரும். அதனால வரவுகள் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுனாவே நீங்கள் சேமிப்பு செய்யறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடம்பரமான பொருட்களை சேர்க்கையாக வாங்க வைக்கும். நகை நட்டுகள் வாங்குறது, ஆபரண பொருட்கள், ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக செய்யக்கூடிய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பசங்க படிப்புக்காக நம்ம சில சேமிப்புகள் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே கரெக்டாக நடத்திட முடியும். கூட்டு தொழில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கலத்திரஸ்தானம் மற்றும் கூட்டு தொழிலும் கூட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பங்குதாரர்களை வைத்து நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். பணம் முதலீடு செய்யறதுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, முதலீட்டாளர்கள் கிடைப்பாங்க. அதனால உங்களுக்கு கூட்டு தொழில் நல்ல லாபகரமாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. வருமானம் பெருகும் அப்படின்றதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் வீடு.
ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல கேதுவுடைய அமர்வு இருக்கு. கேது உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னாலே ரொம்ப முக்கியமாக நீங்கள் யோசிக்க வேண்டியது, நமக்கு வர வேண்டிய பாக்கியங்கள், நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் சின்ன தடையோடு அது தடைப்பட்டு நிற்கும். ஏன் உடனே கிடைக்கல அப்படின்னு ரொம்பெல்லாம் போட்டு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன சின்ன தடைகள் வரும். நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஒரு ஐம்பது ரூபா வரும். ஆக மொத்தம் வருது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இடைப்பட்ட மீதம் ஐம்பது ரூபாய் எங்கே போச்சு அப்படின்னீங்கன்னா அது பின்னாடி வரும். அதை நீங்கள் வந்து வரும் அப்படின்றத நம்பாதீங்க. கண்டிப்பாக வரும் அப்படின்னு கம்மன் போய்கிட்டே இருங்க. ஆனால் அந்த விஷயம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட விஷயங்கள் திரும்ப வரக்கூடிய காலம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அந்த சமயத்தில் கண்டிப்பாக அந்த பணமும் வந்தே தீரும். இப்போ வந்து குருவுடைய பார்வை வந்து கேதுவுக்கு கிடைக்கிற காரணத்தினால பாக்கியங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஆனாலும் கேது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கிரகம் அப்படின்ற காரணத்தினால முழுசாக கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை இப்போ வச்சுக்கவே வச்சுக்காது. கேதுவோட நகர்வு வரைக்கும் நான் சொன்ன மாதிரி நூறுரூவா ஐம்பது ரூபாவா கிடைக்கும். மீதமுள்ள ஐம்பது ரூபா சேவிங்ஸில் இருக்கும். கேது நகர்வுக்கு பிறகு அந்த மீதம் இருக்க தொகையெல்லாம் ரொம்ப வந்து லம்சமாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் அதுக்கான ஒரு பதட்ட நிலையெல்லாம் நீங்கள் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. ஆன்மீக ஈடுபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மௌன விரதங்கள் நீங்கள் இருக்கணும். மௌன விரதங்கள் இருக்க இருக்க பலன்கள் உங்களுக்கு நல்ல முறையில் இரட்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆகஸ்ட் மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. இந்த ஹனுமன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே உங்களை வந்து அடையாமல் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலையை இந்த ஹனுமன் வழிபாடு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.